வணக்கம். சென்னை உயர்நீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்காடு மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என்ற ஒரு உயிருக்குயிரான கோரிக்கையை முன்னிறுத்தி வழக்கறிஞர்கள் மிகப்பெரிய ஒரு பட்டினி போராட்டத்தை தொடங்கி இருக்கிறார்கள். ஒரு மிக நீண்ட காலமான கோரிக்கையாக இருந்தாலும் கூட இன்றைக்கு வந்து அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு முடிவை நோக்கி இன்றைக்கு வந்து ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் ஒன்று கூடி காலவரையற்ற உண்ணாவிரதத்தை தொடங்கி இருக்கிறார்கள். உள்ளபடியே வந்து மிகுந்த பாராட்டுக்குரிய செயலாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் எங்கேயுமே இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீதிமன்றங்களில் இருக்கிறது. கீழமை நீதிமன்றங்களில் நீண்ட நெடுங்காலமாக தமிழில் வந்து வழக்காடு மொழியாக இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் அப்படி தமிழ் வழக்காடு மொழியாக இருக்கிற காரணத்தினாலேயே வந்து ஏகப்பட்ட வழக்குகள் வந்து ஒரு நல்ல முறையில் சரியான தீர்வை நோக்கி பயணிக்கிறது. ஏகப்பட்ட வழக்குகள் ஒரு நல்ல நீதியை நோக்கியே வந்து பயணிக்கிறது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்ப அந்த வகையில பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றத்திலும் வந்து தமிழ் வழக்காடு மொழியாக இருந்தால் அது சாமானியர்களுக்கு எவ்வளவு வந்து பயன்பாடாக இருக்கும் அப்படின்றது தான் இதுல பார்க்க வேண்டியது இருக்கு. இப்ப உயர் நீதிமன்றமே அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாமானியர்கள் எட்ட முடியாத தூரத்துல தான் இருக்குது. பல்வேறு வழக்குகளை உயர் நீதிமன்றத்தில் எடுத்து செல்லவே தயங்குகிற மக்கள் அல்லது வாய்ப்பில்லாத மக்களாக தான் இன்றைக்கு வந்து இருக்கிறோம். அந்த வகையில் உயர் நீதிமன்றத்தில் தமிழ் வழக்காடு மொழியா இருந்தா இப்படி பல்வேறுபட்ட தடைகளை தாண்டி அங்கே வழக்காட செல்லுகிற தமிழர்களுக்கு அது எவ்வளவு பெரிய ஒரு நல்வாய்ப்பாக இருக்குங்கிறத இன்னைக்கு பார்க்க வேண்டியதா இருக்குது. இது முடியவே முடியாது அப்படின்றதெல்லாம் கிடையாது. இன்னைக்கு வந்து எப்படி வந்து ஆலயங்களில் வந்து தமிழ் மறுக்கப்பட்டது, அங்கு கூட வந்து இன்னைக்கு தமிழ் புகுந்துடுச்சு. ஒரு நல்ல வாய்ப்பாக இன்னைக்கு திராவிட மாடல் அரசு அதை வந்து சாத்தியப்படுத்தியிருக்கிறது. அப்போ சுதந்திரம் அடைஞ்சு இத்தனை வருடங்கள் ஆன பிறகும் கூட ஒரு தேசிய அளவில் அங்கீகரிக்கப்பட்ட மொழியாக இருக்கிற தமிழ், செம்மொழியாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிற தமிழ் ஏன் வந்து நீதிமன்றங்கள்ல ஒழிக்கக்கூடாது அப்படிங்கிறதான் இன்னைக்கு வந்து மிக முக்கியமான கேள்வி. அதை முன்னிறுத்தி தான் வந்து இன்னைக்கு வந்து வழக்கறிஞர்கள் வந்து தங்களுடைய உயிரையும் பணையம் வச்சு வந்து காலவரையற்ற உண்ணாவிரதம் நடத்துறாங்க. உள்ளபடியே வந்து இவ்வளவு பெரிய போராட்டம் கூட இல்லாம அது வந்து சாத்தியமாகணும். ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழுக்கு எதிரான அரசுகளா இன்னைக்கு மாநில அரசு, திராவிட அரசு தமிழை வந்து எல்லா இடத்துலையும் கொண்டு செல்லுகிற அரசு, அது நான் வந்து மறுப்பதற்கு இல்லை. ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லணும்னா கூட பிரதமர் மோடியாக இருக்கட்டும், அதை சார்ந்து இருக்கிற அத்தனை அமைச்சர்களாக இருக்கட்டும், ரொம்ப தமிழுக்கே வந்து உயிரை கொடுப்பது போல வந்து இங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இப்போ சமீபத்துல வந்து கோவை பகுதிகளில் வந்து பிரதமர் கூட வந்து என்னால் தமிழில் பேச முடியவில்லையே அப்படின்னு ஏங்குறேன் அப்படின்னு சொல்றாரு. எங்க போனாலும் வந்து திருக்குறளை மேற்கோள் காட்டி பேசுறாரு.
அப்படி பேசுகிற ஒரு சூழ்நிலையில் தமிழை அவ்வளவு உயிருக்கு உயிராக நேசிக்கக்கூடிய ஒரு பிரதமர் வந்து ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும் பொழுது ஏன் வந்து தமிழ்நாட்டில் தமிழ நீதிமன்றங்களில் ஏன் வந்து தமிழ் ஒலிக்க கூடாது? அதுக்கு தடையா இருக்கிறது என்ன? இன்னும் சொல்ல போனால் இந்த கோரிக்கையானது வெறும் தமிழ்நாட்டில் உயர் நீதிமன்றத்தில் தமிழில் வந்து வழக்காடு மொழியா இருக்கணும் அப்படின்றத மட்டும் முன்னிறுத்தாமல் India முழுக்க இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட தேசிய மொழிகள் அனைத்துமே அந்தந்த மாநில மொழிகளில் அந்தந்த மாநில தாய்மொழியில் வந்து வழக்காடு மொழியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஒப்பற்ற கோரிக்கையை முன்னிறுத்தி தான் இன்னைக்கு வந்து அந்த போராட்டம் நடக்குது. அப்ப இந்த போராட்டத்தை India முழுக்க இருக்கிற எல்லோருமே ஆதரிக்கணும், அதை சார்ந்து போராட்டங்களை முன்னெடுத்து இந்த கோரிக்கையை வெற்றி பெற செய்யணும் அப்படிங்கிறதான் இங்க வந்து முதன்மையா பார்க்க வேண்டியது இருக்குது. அந்த அடிப்படையில தந்தை பெரியார் திராவிட கழகத்தை சேர்ந்த நாங்கள் இந்த கோரிக்கையை, இந்த போராட்டத்தை மிக முக்கியமானது ஒன்றாக கருதுகிறோம். மிக முக்கியமாக அவருக்கு ஆதரவு கரம் நீட்டுகிறோம். என்றென்றும் துணை இருப்போம். இன்னும் இந்த மக்களும் இதை வந்து பெரிதாக இதை வந்து கைகோர்க்க வேண்டும். இது இது மாதிரியான பெருவாரியான போராட்டங்கள் இப்படி மக்கள் கலந்த பிறகுதான் அது வெற்றி அடைந்திருக்கிறது. அந்த வகையில் மிக முக்கியமாக இன்றைக்கு வெற்றி அடைய வேண்டிய, வெற்றி அடைந்தே ஆக வேண்டிய கட்டாயமான கோரிக்கையாகத்தான் இதை பார்க்க வேண்டும். அந்த வகையில் இந்த போராட்டம் மாபெரும் வெற்றி அடைய வேண்டும். எப்படி ஆலயங்களில் இத்தனை நூற்றாண்டுகள் கழித்து தமிழ் ஒலிக்கிறதோ அதே போல நீதிமன்றத்திலும் தமிழ் ஒலித்தாக வேண்டும்.